காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று தொன்னூற்று இரண்டு. அன்னரசத்தில் திவ்யரசம். ஸ்வயம் பாகத்தை நான் சொல்கிறதற்கு காரணங்கள் பல இருக்கின்றன. நாமே சமைத்து கொள்ளும்போதுதான் சமைக்கிற நேரம் பூராவும் நாம் தெய்வ சம்பந்தமாகவே நாமாவை சொல்வது அல்லது ஸ்தோத்திரமோ சூக்தமோ சொல்வது என்று வைத்துக்கொண்டு பதார்த்தத்தினால் சாத்வீகமாக உள்ள ஒரு ஆகாரம் அதோடு சம்பந்தப்படும் மனுஷாளின் தப்பான எண்ணத்தால் கெட்டுப்போகாமல் மேலும் சாத்வீகமாக ஆகும்படி செய்து கொள்ள முடியும். அடுப்பிலே உலை வைத்துவிட்டு அன்னம் பக்குவமாகிற வரை அதன் பக்கத்திலேயே நின்று பார்த்து கொண்டுதான் இப்படி நாமாவோ ஸ்லோகமோ சொல்லிக் கொண்டிருக்கணும் என்பதில்லை. அரிசியை களைந்து போட்டுவிட்டு நாம் பாட்டுக்கு ஜபமோ பாராயணமோ பண்ணி கொண்டிருக்கலாம். இந்த ரசம்தானே அன்னரசத்தில் சேரும். அப்புறம் கால் மணியோ அரை மணியோ எப்போது அது பக்குவமாகுமோ அப்போது போய் இறக்கி வைத்து கொள்ளலாம். ஆனால் வெந்திருக்குமோ வெந்திருக்குமோ என்று அதுவே ஜபமாக உட்கார்ந்திருக்க கூடாது. ஆரம்பத்தில் அந்த எண்ணம் வந்து கொண்டிருந்தாலும் நாளாவட்டத்தில் தானாக ஒரு டைம் சென்ஸ் உண்டாகி அந்த நினைவு இல்லாமல் கால் மணியோ அரை மணியோ ஜபத்திலே கான்சன்ட்ரேஷனோடு இருக்க முடியும். பதார்த்த சுத்தியும் சமைக்கும்போது பகவத் ஸ்மரணத்தால் உண்டான சுத்தியும் சேர்ந்த ஆகாரத்தை அப்புறம் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி இன்னும் சுத்தமானதாக ஆக்க வேண்டும். கடைசியில் சாப்பிடும்போது கோவிந்த கோவிந்த என்று சொல்லிக்கொண்டே சாப்பிடணும். மௌனேன போக்தவ்யம், பேசாமலே சாப்பிட வேண்டும் என்பது விதி. பேசாமல் என்றால் அதை போடு இதை போடு என்காமல் எது இலையில் விழுகிறதோ அதை சாப்பிட வேண்டும் என்று அர்த்தம். மனசுக்குள் கோவிந்த நாமோச்சாரணத்துடன் இப்படி போஜனம் பண்ண வேண்டும். கோவிந்த ரசமாக உள்ளே போகிற அன்னத்தை அங்கே ஜாடராக்னியாக இருந்து அவனே ஜீர்ணித்து தேக புஷ்டியோடு சித்த சுத்தியும் அருள்வான். கீதையில் இப்படித்தான் சொல்லியிருக்கிறான். அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாச்ரிதக பிராணாபன சமாயுக்த பசாம்யந்தம் சதுர்விதம். ஆகாரம் நாலு விதமானது. அன்னம் சதுர்விதம். சாதம் போல மென்று சாப்பிடுவது காத்தியம், கருக் முறுக்கென்று வறுவல் மாதிரி சாப்பிடுவது சோஷியம், அப்படியே பஞ்சாமிர்தம் போல பல்லால் கடிக்க அவசியமில்லாமல் விழுங்குவது லேகியம், குடிக்கிறது பேயம். இந்த நாளையும் வயிற்றிலே உள்ள வைஸ்வானர அக்னிதான் ஜீர்ணம் பண்ணுகிறது. ஐந்து பிராணன்களை கொண்டு ஜீர்ணித்த ஆகாரத்தை வைஸ்வானர சக்தியானது தேகம் பூராவுக்கும் அனுப்புகிறது. அந்த ஐந்தில் பொதுவான சுவாசமான பிராணனையும் கீழே நோக்கி போகிற வாயுவான அபானனையும் இங்கே பிராண அபான என்கிறார். இப்படி பிராணிகளின் தேகத்தில் வைஸ்வானரனாக இருப்பது நான் தாண்டா என்கிறார். பிராணாகுதி என்று வேத மந்திர அதிகாரம் உள்ள எல்லோரும் சாப்பிடுவதற்கு முந்தி அன்னத்தை சுற்றியும் அதன் மேலேயும் தீர்த்தத்தை தெளித்து வியாகிருதிகளாலும் காயத்ரியாலும் அதை சுத்தி செய்த பிறகு இந்த பஞ்ச பிராணன்களுக்குத்தான் ஆகுதி பண்ணுகிறார்கள். வெளியிலே அக்னி மூட்டி ஹவிசை ஆகுதி கொடுப்பது மாதிரி சாப்பிடுவதையும் உள்ளே இருக்கிற அக்னிக்கு ஒரு குட்டி யக்ஞமாகவே வேதம் கொடுத்திருக்கிறது. நமக்கு உள்ளே இருக்கிற ஈஸ்வர சக்திதான் இந்த வேளை இந்த ஆகாரம் நமக்கு லபிக்கும்படியாக அனுகிரகம் பண்ணியிருக்கிறது என்ற நினைப்போடு இது நம் உடம்பில் ஒட்டும்படியாகவும் சித்தத்தை சுத்தம் பண்ணும்படியாகவும் அதுதான் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கணும் என்பதே தாத்பரியம். நைவேத்தியமாவது ஈஸ்வரனுக்கு, அந்த அன்னமும் ஈஸ்வரன்தான், அது விழும் அக்னியும் அவனே. இந்த ஆகுதி பண்ணுகிறானே, அதாவது சாப்பிடுகிறானே, இவனும் ஈஸ்வரன்தான். இதனால் அடைகிற லட்சியமும் அவனேதான். பிரம்மார்ப்பணம் பிரம்ம ஹவிர் பிரம்மாக்னோ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேக கந்தவ்யம் என்று சாப்பாட்டு விஷயத்தை பூரா பூரா திவ்ய ரசத்தில் கரைத்துவிட வேண்டும். தானே சமைத்து கொள்வது என்கிறபோது வேலையை குறைத்து கொள்ள வேண்டும் என்று இருக்குமாதலால் பல தினுசு வெஞ்சனங்களை பண்ணிக்கொள்ள தோன்றாது. அதாவது நாக்கு ருசிக்காக அமித போஜனம் பண்ணி சித்த சுத்தியை கெடுத்து கொள்ளாமல் இருப்போம். பகவத் சம்பந்தத்தோடு நாமாவோடு சமைப்பது, நிவேதனம் பண்ணுவது என்கிறபோது மாம்சாதிகளையும் மற்ற ராஜச தாமச ஆகாராதிகளையும் பண்ணவே தோன்றாது. அதாவது தன்னால் வெஜிடேரியனிசமும் இதில் வந்துவிடும். அந்நிய பதார்த்தங்கள் பக்குவமாவதற்கு நிறைய டைம் பிடிக்குமாதலாலும் தானே சமைத்து கொள்கிறவனுக்கு அது வேண்டாம் என்று தோன்றிவிடும். தர்மசாஸ்திரத்தில் அஹிம்சை சொல்லியிருக்கிறது, யோக சாஸ்திரத்திலும் அதையே சொல்லியிருக்கிறது என்பதற்காகவெல்லாம் கூட அதை பின்பற்ற முடியாவிட்டாலும் தனக்கு டைம் சேவாகிறதே, வேலை சேவாகிறதே என்பதாலேயே ஸ்வயம்பாக நியமத்தில் வெஜிடேரியனிசம் அனுஷ்டானத்துக்கு வந்துவிடும். எப்படி வந்தால் என்ன? அப்புறம் இதுவே தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற புண்ணியத்தையும் யோக சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற சித்த சுத்தியையும் கொடுத்துவிடும். ஆகார தினுசுகள் குறைந்து விடுகின்றன என்பதாலேயே செலவும் குறைந்துவிடும். அதாவது எக்கனாமிக்கு எக்கனாமி. இன்னொன்று, இன்னொருத்தர் சமைத்து போடுகிற போது நாக்கை தீட்டி வைத்து கொண்டு இது உப்பு அது உரைப்பு என்று நோனாவட்டம் சொல்ல தோன்றுகிறது. இதில் நமக்கு அதிருப்தி, பண்ணினவர்களுக்கும் மனக்லேசம். நாமே செய்து கொண்டால் அந்த சமையல் எப்படி இருந்தாலும் தேவாமிர்தமாக தோன்றும். சாப்பிடுகிற வேளையில் எரிபிரி என்று இல்லாமல் சந்தோஷமாக திருப்தியாக இருக்கும். ஆகாரம் இதனாலேயே உடம்பில் ஒட்டி சித்தத்திலும் நல்லதை பண்ணும். பிரத்தியாருடைய மனோபாவம், பர்சனல் மேக்னட்டிசம், ஆரா என்றெல்லாம் பாரா சைக்கலாஜிக்கல்காரர்களும் சொல்கிற சக்தி சாப்பாட்டின் வழியாக பாய்ந்து ஒருத்தனுடைய ஆறாவை பாதிக்காமல் அவனவனும் தன் கையாலேயே பொங்கி போட்டுக்கொண்டு தன் உள்பான்மையை காப்பாற்றிக் கொள்ள ஸ்வயம்பாகமே உதவி செய்கிறது. இப்படி பலவிதத்தில் நன்மை ஏற்படுகிறது. மேல் ஜாதி கீழ் ஜாதி என்ன ஜாதியார் யார் சமைத்ததை சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது என்கிற பேச்சுக்கும் அப்போது இடமில்லாமல் ஆகிவிடும். எந்த ஜாதிக்காரனானாலும் அவன் அவனும் தன் கையாலேயே பொங்கி போட்டுக்கொள்வது, சொந்த மனுஷியாள் பத்னியோ மாதாவோ சமைத்தால் கூட சாப்பிடுவதில்லை என்று நியமம் வைத்து கொண்டு விட்ட பின் மற்றவர்களில் யார் பண்ணி போட்டால் சாப்பிடலாம் அல்லது சாப்பிடக்கூடாது என்ற கேள்விக்கே இடமில்லையோ இல்லையோ?